எத்தனை ஆயிரம் பிசாசு ஒன்று சேர்ந்தாலும் இயேசுக்கு முன்னால் நிற்க முடியாது. எத்தனை ஆயிரம் மந்திரவாதிகள் ஒன்று சேர்ந்து மந்திரவாதம் பண்ணாலும் இயேசுக்கு முன்னால் நிற்க முடியாது. என்னால் அவர் சர்வலோகத்தின் ஆண்டவர் அல்லவா? பிசாசுக்கு அவரை நல்லா தெரியும். இயேசு வஸ்திரம் கொடுத்து நம்மை அழகுபடுத்துகிற ஆண்டவர். பிசாசு நம்மை வஸ்திரத்தை பிடுங்கி அரை நிர்வாணமாக்கி நிர்வாணமாக்கி அதுக்குன்னு பல தத்துவங்கள் எல்லாம் சொல்லி நம்மை அசிங்கப்படுத்துகிறவன். அன்றைக்கு அற்புதம் செய்த இயேசு இன்றைக்கு அற்புதம் செய்கிறார். ஆண்டவர் சொல்றார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் தருவேன்.
தம்மை நோக்கி கூப்பிட்ட பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிப்பார்.
ஜனங்களுக்காக பரிதபிக்கிற தேவன், மனதுருக்கமுள்ள ஒரு தேவன் உங்களுக்காக மனதுருகுகிறார்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவரையும் இந்த தேற்றரவாளன் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரமே உண்டு என்று அறிந்த பொல்லாத பிசாசு இந்நாட்களில் அநேகரை தம் வல்லமையினால் அகப்படுத்தி கொண்டு வேதனைப்படுத்தி கொண்டு வருகிறான். அசுத்த ஆவியின் பிடியில் இருக்கிறவர்கள் அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் உள்ள சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இழந்து, ஆரோக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் இழந்து விடுதலையின்றி சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ அசுத்த ஆவியின் பிடியில் இருக்கிறவர்களுக்கு விடுதலை கொடுத்து அவர்களுக்கு நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். இப்போதும் சகோதரர் மோகன் சி Lazarus அவர்கள் தெய்வ செய்தி அளித்து உங்கள் விடுதலைக்காக சிறப்பு ஜெபம் ஏறெடுப்பார்கள்.
பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில், இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க ஒரு மனிதன் வகை தேடினான். இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த அந்த காலத்தில் சகேயு என்ற ஒரு மனிதன், அவர் ஒரு பெரிய ஐஸ்வர்யவான், பெரிய பதவியில் இருக்கிற டாக்ஸ் கலெக்டர் என்கிற பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர், எரிகோ என்ற பட்டணத்திலே வசித்தார். இயேசுவை பற்றி கேள்விப்பட்டிருந்தார். இயேசு என்கிற ஒருவர் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார், அவரை பார்த்தா தீர்க்கதரிசி மாதிரி இருக்குது. ஒருத்தர் சொல்கிறாங்க, இல்லைங்க அவர் தான் கடவுள், வானத்தை பூமியை உண்டாக்கினவர், அவரை மாதிரி யாருங்க அற்புதம் செய்ய முடியும்? சப்பானியை நடக்க வைக்கிறாரு, குருடருக்கு பார்வை கொடுக்கிறாரு, மரித்தோரை கூட எழுப்பி விடுகிறாரு, கடவுளால் தான் அப்படி செய்ய முடியும், கடவுள் நம்மை சந்திக்க வந்திருக்கிறார் என்றெல்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் கேட்க கேட்க அவனுக்குள்ள என்ன ஆசை, நான் இயேசு பற்றி இவ்வளவு கேள்விப்படுகிறேன், நானே அவரை பார்க்கணும், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நான் பார்த்து அறியணும்னு சொல்லி அவருக்குள்ள ஒரு ஆசை வந்தது. உங்களுக்கு ஆசை இருக்குதா? இயேசு எப்படிப்பட்டவர் நீ பார்க்க ஆசையாக இருக்குதா? ஆமாம், இயேசு எப்படிப்பட்டவர் பார்க்க போடினா. அவர் குள்ளனான மனுஷன், அதனால உன்னி உன்னி பார்க்குறாரு. இயேசு சுற்றில பெரும் கூட்டம் இருக்குல்ல, சீஷர்கள் இருக்கிறாங்க, ஜனங்கள் இருக்கிறாங்க, இவர் வர குள்ளமான ஆளாச்சா பார்க்க முடியல. அதனால ஒரு மரத்தில் ஏறி உட்கார்ந்து இயேசுவை பார்க்கணும் ஆவலோடு காத்திருந்தார். இயேசு அவருக்கு தன்னை வெளிப்படுத்தினார். உன் வீட்டில் நான் தங்கணும் வா சகேயுவேன்னு அழைச்சிட்டு போனார். இயேசு தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தி அவருடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணினார். அவருக்குள்ளதான் அந்த ஆசை வந்தது, இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க. உங்களுக்கு ஆசை இருக்குதா இயேசு எப்படிப்பட்டவர் என்று அறிந்து கொள்ள? நாம் வணங்குகிற கடவுள் எப்படிப்பட்டவர் என்று முதல்ல அறியணும். நீங்கள் முதல்ல அறியணும். சும்மா எதை சொல்கிறாங்க, இதெல்லாம் நம்புறதெல்லாம் கடவுள் அப்படி இருக்க முடியாது. அது தவறான நம்பிக்கை உங்களை சாபத்தை கொண்டு வந்து விடும். அதனால் நீங்கள் வணங்குகிற கடவுள் எப்படிப்பட்டவர், அவர் என்ன செய்தார், மனிதனுக்காக என்ன செய்தார், எனக்காக என்ன செய்தார், அவர் இந்த உலகத்தில் என்னத்தை தான் செய்திருக்கிறார் மக்களுக்கு, அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். இந்த காலத்தில் சொல்லப்பட்ட கதை இத்தனை வருஷம் சொல்கிறாங்க, உண்மையாக பொய்யன்னு தெரில. வடபகுதியில் வேறு மாதிரி எழுதுகிறாங்க, தென்பகுதியில் வேறு மாதிரி எழுதுகிறாங்க. அதெல்லாம் நம்பும்படியான காரியம் அல்ல. ஆனால் உண்மையான கடவுள் யார் என்பதை நீங்கள் அறியணும், நீங்கள் விரும்பணும். அவர் யார், அவர் எப்படிப்பட்டவர் என்பதாக. அவரை குறித்து தான் நம்ம சில வருஷமாக தியானித்து கொண்டே வருகிறோம். அவர் அன்பானவர், அவர் பரிசுத்தம் உள்ளவர், அவர் சமாதானம் தருகிறவர், அவர் இரக்கமுள்ளவர், அவர் மனதுருக்கமுள்ளவர், அவர் நமக்கு அற்புதங்களை செய்கிறவர், அவர் சுகம் தருகிறவர், விடுதலை தருகிறவர். இப்படி அவரை குறித்து ஏராளமான காரியம் சொல்லப்பட்டிருக்கிறதில்ல, அதை தியானித்து கொண்டே வந்தோம். இன்றைக்கு இந்த இயேசு எப்படிப்பட்டவர், ஒரு வசனத்திலிருந்து ஒரு வார்த்தையில நம்ம அவரை குறித்து பார்க்கலாம். வேத புஸ்தகத்தில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில் இந்த இயேசுவை பற்றி ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நன்மை செய்கிறவராய் மக்கள் மத்தியிலே சுற்றி திரிந்தார். அவர் ஜனங்கள் மத்தியிலே நன்மை செய்கிறவராக ஜனங்கள் மத்தியிலே நடமாடினார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அப்போ இயேசு எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொன்னா நன்மை செய்கிறவர். சொல்லுங்க, இயேசு நன்மை செய்கிறவர். அவர் ஜனங்களுக்கு நன்மை செய்கிறவர். இன்னைக்கு ஏதோ ஒரு நன்மை உங்களுக்கு தேவை தானே? சுகம் தேவையா? விடுதலை தேவையா? ஒரு ஆசீர்வாதம் தேவையா? நிந்தை மாறணுமா? உங்களுடைய பண பிரச்சனை தீரணுமா? ஒரு நன்மையான காரியம் நடக்கணும்ல. இயேசு நன்மை செய்கிற ஆண்டவர். அவர் இந்த உலகத்தில் இஸ்ரவேல் தேசத்தில் தான் அவர் அவதரித்தார். அந்த இஸ்ரவேல் தேசத்தில் 3.5 ஆண்டு காலம் ஊழியம் செய்தார். 30 வயசில் ஊழிய ஆரம்பித்து 33.5 வயது வரைக்கும் ஊழியம் செய்தார். அதன் பிறகு அவரை சிலுவையில் அறைந்தார்கள். அவர் மறுபடியும் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அந்த 3.5 வருஷம் அவர் என்ன செய்தார் என்றால், ஜனங்கள் மத்தியிலே நடமாடினார். கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் போய் அதில் தேவை உள்ள மக்களுக்கு நன்மை செய்தார். சிலரை அவர் தேடி போய் நன்மை செய்தார். அவரை தேடி வந்தவர்களுக்கும் அவர் நன்மை செய்தார். இவ்வளோ அற்புதமான ஆண்டவர் பார்த்தீங்களா? சிலருக்கு அவரை தெரியலை, அதனால் அவரே தேடி போய் அவங்களுக்கு நன்மை செய்தார். சிலர் அவரை கேள்விப்பட்டு அவரை தேடி வந்தாங்க, அவங்களுக்கும் நன்மை செய்தார். அவரை தேடி வந்த ஒருவரை கூட, இதெல்லாம் உனக்கு செய்ய முடியாது போ, நீ பாவி, நீ துன்மார்க்கன், உனக்கெல்லாம் சுகம் தர முடியாது போ அப்படின்னு இயேசு யாரையும் சொன்னதில்லை. எல்லாருக்குமே அவர் நன்மை செய்தார். அவரை தேடி வந்த அத்தனை பேருக்கும், யூதர்களுக்கு மட்டுமல்ல, ரோமர்கள், அவர்களை அடிமையாக ஆட்சி செய்து கொண்டிருந்த ரோம அரசாங்கம், அந்த ரோமர்கள் கூட வந்தாங்க, அவங்களுக்கு அற்புதம் செய்தார். யூதர் அல்லாத மக்கள், கிரேக்கர்கள் வந்தாங்க, கானானியர்கள் வந்தாங்க, எல்லாருக்கும் அவர் அற்புதம் செய்தார். அதனால்தான் அவர் சர்வலோகத்தின் ஆண்டவர். ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கோ ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கோ குறிப்பிட்ட மதத்திற்கோ உரிய ஆண்டவர் அல்ல இயேசு. அவர் எல்லாருக்கும் உரியவர். யார் வந்தாலும் நீ என்ன மொழி பேசுகிற, எந்த மாநிலம், என்ன காரியம், அதெல்லாம் கேட்க மாட்டார். விசுவாசிக்கிறியா அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு அற்புதம் செய்வார். நன்மை செய்கிற ஒரு ஆண்டவர். அந்த இயேசு கிறிஸ்து சிலரை தேடி போய் நன்மை செய்தார். அவங்களை தேடி வந்து நன்மை பெற்றாங்க. இவர் தேடி போய் அவங்களுக்கு நன்மை செய்தார். அப்படிப்பட்ட சில சம்பவங்களும் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மார்க் 5ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் இருக்கிறது. இயேசு கதரேனருடைய நாட்டுக்கு வந்து வருகிறார். கலிலேய கடல் இருக்கிறது, சுற்றில மலைப்பகுதி தான். அதில் ஆப்போசிட் சைடில் கதரேனருடைய நாடு அந்த மலை பகுதியில் இருக்கிறது. இயேசு ஒரு நாள் அங்கே போகிறார். அங்கே ஊரே கிடையாது, கல்லறை தோட்டம் தான் இருக்குது. ஊருக்கு வெளியில் மலைப்பகுதியில் கல்லறைகள் இருக்கிறது. சீஷர்கள்லாம் யோசித்திருப்பாங்க, எதுக்கு இயேசு இங்கே வர்றாரு, இந்த பக்கம் ஊரே இல்லை, ஜனங்களே இல்லை, கல்லறை தோட்டம் தான் இருக்குது, இங்கே எதுக்கு போகணும் அப்படின்னா, இயேசு ஒரு நோக்கம் இல்லாமல் காரணம் இல்லாமல் எங்கும் போகிற தேவன் அல்ல. அவர் எங்கே போனாலும் அங்கே ஜனங்களுக்கு நன்மை செய்வார். யாரோ ஒருவருக்கு நன்மை தேவை, அதனால தான் இயேசு அங்கே போகிறார். இன்றைக்கே உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறார், உங்களுக்கு ஒரு நன்மை தேவை, ஒரு விடுதலை தேவை, சுகம் தேவை, ஆசீர்வாதம் தேவை, உங்கள் நிந்த மாறணும், பண தேவை சந்திக்கப்படணும், உங்களுக்கு ஒரு அற்புதம் தேவை. அந்த நன்மையை செய்யத்தான் இயேசு உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறார். அப்போ இயேசு அங்கே போகிறார். சீஷர்கள் பார்த்துருப்பாங்க, இங்கே ஊரே இல்லை, ஜனங்களே இல்லை, எதுக்கு இயேசு இங்கே நம்மளை கூட்டிகிட்டு வந்தார்னு பார்த்தா கல்லறை தோட்டம்.
கல்லறைகள் மக்கள், மனுஷர்களை, செத்தவர்களை அடக்கம் பண்ணுகிற இடம். அப்போ இயேசுக்கு பின்னால் அமைதியாக போகிறாங்க. போனால் கல்லறைக்குள்ளிருந்து ஒரு மனிதன் வருகிறான். அந்த கல்லறைக்குள்ளிருந்து ஒரு மனிதன் வருகிறான். யாருன்னு சொன்னால் அவனுக்கு பெயரெல்லாம் சொல்லப்படலை. லேகியோன் என்ற ஒரு பெயர் குறிப்பிடப்படுகிறது. அவன் அசுத்தாவியினால் பாதிக்கப்பட்ட மனிதன், பிசாசினால் ஆட்கொள்ளப்பட்ட ஒரு மனிதன். பிசாசு அவனை ஆட்கொண்டதுனால அவனை யாரும் அடக்க முடியாது. சங்கிலிகளால் கட்டினாங்க, உடை தெரிந்து விடுவான். காலில் பெரிய இரும்புனால விலங்கு போட்டாங்க, உடை தெரிந்து விடுவான். வஸ்திரத்தெல்லாம் கிழிச்சு எரிஞ்சிட்டு வஸ்திரம் இல்லாமல் அப்படியே கூக்குரல் இடுவான், சத்தம் போடுவான். அவன் அந்த பக்கமே யாரும் போக மாட்டாங்க. அந்த கல்லறைகளுக்கு தான் குடியிருப்பு. மனித நடமாட்டம் இல்லாத கல்லறைகளுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருந்தான். கற்களை எடுத்த தன் சரீரத்தை தானே கீறி ரத்தத்தை வருவித்து கொள்ளுவான். எதனால நான் அவனுக்குள்ள இந்த அசுத்த ஆவி, அவனுக்குள்ள இந்த ஒரு பிசாசு அதை செய்து கொண்டிருந்தது. அவனுக்காக யாரும் பரிதாபப்படலை, யாரும் உதவி செய்ய வரலை. ஆனால் இயேசு அவனை அறிந்தார். பாவம், ஒரு மனிதன் இந்த பிசாசினால் வாதிக்கப்படுகிறான். பிசாசு அவனை வாதித்து கொண்டிருக்கிறது. அவனுடைய சரீரத்தை காயப்படுத்தி மிருகத்தை போல மாற்றி இருக்கிறது. நான் அவனுக்கு நன்மை செய்யணும். அவனுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய திறனும் இல்லை. சாத்தான் முழு ஆட்கொண்டு விட்டான். அவனுடைய பெயரை கேட்கும்போது லேகியோன் என்றால் 6000 பேர் கொண்ட ஒரு பெரிய பெட்டாலியன் ரோமர்களுடைய படையில், அதுதான் லேகியோன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதுக்கு 6000 சொல்கிறாங்க, சிலர் 2000 சொல்கிறாங்க. எப்படி ஆயிரக்கணக்கான அசுத்த ஆவிகள் அவன் மேலே ஆட்கொண்டு இருந்தார். ஒரு பிசாசை பிடிச்சாலே தாங்க முடியல. ஆயிரக்கணக்கான பிசாசு ஒரு மனிதனை ஆட்கொண்டிருந்தால் எப்படி இருப்பான்? மிருகத்தை போல. யாரும் அந்த பக்கமாக போக முடியாது, பீறி எரிஞ்சிருவான். அதனால அந்த பக்கமே யாரும் போக மாட்டாங்க. அப்போ அவன் சாப்பிடுவது, தண்ணி குடிப்பது, தூங்குவது எதுவுமே இல்லைல்ல. எவ்வளோ கஷ்டம். அவன் குடும்பத்தார் வேதனைப்பட்டு கொண்டு இருந்திருப்பாங்க. அவ்வளோதான், பக்கமே போக முடியலையே, யாருமே உதவி செய்ய முடியலையே. ஆனால் இயேசு அவனுக்கு நன்மை செய்வதற்காக அங்கே போகிறார். இயேசுடைய அன்பு பார்த்தீங்களா? எல்லாராலும் மறக்கப்பட்டு பயந்து ஒதுக்கப்பட்ட ஒரு மனிதனை தேடி இயேசு போகிறார். அதுதாங்க இயேசு. அதுக்கு தான் இயேசு வந்தார். இயேசு வந்து தங்கத்தில் கிரீடை வச்சு தங்க நகைகளை போட்டுக்கொண்டு அப்படி ஜாலியாக பட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கொண்டு அதுக்கு வரல. சாதாரண ஏழை மக்களும் தரித்திரரும் கஷ்டப்படுகிற மக்களும் மக்களுக்காக பரிதபிக்கிற ஒரு ஆண்டவராக வந்து மக்களுக்கு நன்மை செய்த ஒரு ஆண்டவர்.
நீங்கள் யோசித்து பாருங்க, இப்படி ஒரு கடவுளை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இவர் கற்பனை கடவுள் அல்ல. இந்த அற்புதம் நடந்த இடம் இப்பவும் இருக்கிறது. இதே மாதிரி அற்புதம் இன்றைக்கு நடக்கிறது இல்லை. அப்போ இயேசு வந்த உடனே அவன் கூக்குரலிட்டு கொண்டு வருகிறான். எல்லாரும் சீஷரெல்லாம் பயந்து நடுங்கி இருப்பாங்க. ஐயோ, வஸ்திரம் தெரிக்காதவன், காயப்படுத்தப்பட்ட சங்கிலெல்லாம் அறு தெரிஞ்சிருக்கிறான், எல்லாம் பரட்ட தலையா இருக்கிறான், பார்க்க மிருகத்தை போல இருக்கிறான், பக்கத்தில் போக முடியாது. ஆனால் இயேசு நிற்கிறார். அவரை பார்த்த உடனே அந்த ஆவி அப்படி நிற்கிறது பயந்து. இயேசுக்கு முன்னால எத்தனை ஆயிரம் பிசாசு ஒன்று சேர்ந்தாலும் இயேசுக்கு முன்னால நிற்க முடியாது. எத்தனை ஆயிரம் மந்திரவாதிகள் ஒன்று சேர்ந்து மந்திரவாதம் பண்ணாலும் இயேசுக்கு முன்னால நிற்க முடியாது. என்னால் அவர் சர்வலோகத்தின் ஆண்டவர் அல்லவா? பிசாசுக்கு அவரை நல்லா தெரியும். பிசாசு சொன்னது, உங்களை எனக்கு தெரியும், நீங்கள் தேவனுடைய குமாரன் அப்படின்னு பேசினதெல்லாம் பைபிள் எழுதப்பட்டு இருக்கிறாரு. அவனுக்கு நல்லா தெரியும் இவர் யார் என்று சொல்லி. பாருங்க, அந்த அசுத்த ஆவி வந்து நிற்கிறாரு. அந்த பிசாசு பிடித்த மனிதன். இயேசு கேட்க, அவன் பேர் என்ன? இந்த ஒரு இடத்துல தான் இயேசு பேர் கேட்டார். அது காரணம், எவ்வளவு அசுத்தாவி அவனுக்குள் இருக்கிறது என்பதை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துவதற்கு. லேகியோன், ஆயிரக்கணக்கான அசுத்தாவி அவனுக்குள் இருக்கிறாரு. எவ்வளோ கஷ்டம் இல்லை, எவ்வளோ பயங்கரம். இப்போ இயேசு கிறிஸ்து, நீ இவனை விட்டு விலகி போ, ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், அவ்வளோதான். இயேசுடைய வார்த்தையில் இருக்கிற வல்லமை. ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், இவனை விட்டு விலகி போ, திரும்ப உள்ள வராத. இயேசு கட்டளையிட்டார். பிசாசு உடனே சொன்னார், நான் எங்கே போகிறது? நாங்கள் இவ்வளோ பேர் இருக்கிறோமே, பக்கத்தில் பன்றி கூட்டம், அந்த நாட்டில் பன்றிகள் நிறைய வளர்க்குறவங்க வந்திருக்காங்க, ஆடு மாடு மாதிரி பன்றி வளர்க்குறவங்க. அந்த மலை அடிவாரத்தில் நிறைய பன்றிகள் மேய்ந்து கொண்டு அதுக்குள்ளே போகிறதுக்கும் உத்தரவு கொடும், நாங்கள் போயிடுறோம். சரி போ, அவனை விடு, மனிதன் தான் முக்கியம் ஆண்டவர் சொன்னார். பன்றி கூட்டத்தில் போய் கடலில் விழுந்து எல்லாம் மரித்து போனார். ஆனால் அந்த மனிதன் விடுதலை பெற்று விட்டான். அவனுடைய புத்தி தெளிந்து விட்டார். இப்போ ஆண்டவர் சொன்னார், அவனுக்கு வஸ்திரம் கொடுங்கள். இயேசு வஸ்திரம் கொடுக்கிற ஆண்டவர். பிசாசு வஸ்திரத்தை உரிந்து கொள்ளுகிறவன். ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்ளுங்க. இயேசு வஸ்திரம் கொடுத்து நம்மை அழகுபடுத்துகிற ஆண்டவர். பிசாசு நம்மை வஸ்திரத்தை பிடுங்கி அரை நிர்வாணமாக்கி நிர்வாணமாக்கி அதுக்குன்னு பல தத்துவங்கள் எல்லாம் சொல்லி நம்மை அசிங்கப்படுத்துகிறவன். பக்தின்ற பேரில் நம்மை அவமானப்படுத்துகிறவன். ஆனால் ஆண்டவர் அப்படி செய்ய மாட்டார். ஆண்டவர் என்கிறவர் என் பிள்ளைகள் நல்லா உடுத்தி நேர்மையாக இருக்கணும், அப்படியே வந்து பக்தியாக தெய்வத்தை தொழுது கொள்ளணும், அப்படி தான் நினைப்பாரே தவிர உன் ட்ரெஸ்ஸை கழட்டு இதை கழட்டு அப்படி சொல்லுவது இல்லை. நம்பிக்கை நம்பிக்கைன்னு சொல்லி ஏமாந்து போகாதங்க. அது சரியான நம்பிக்கையான்னு நீங்கள் யோசிக்கணும்.
எல்லாத்தையும் நீங்கள் நம்பிக்கொண்டு இருந்தால் உங்களுடைய வாழ்க்கைக்கு தான் அழிவு வந்துவிடும். பாருங்கள், இயேசு அவனுக்கு வஸ்திரம் கொடுத்தார். அவன் வஸ்திரம் உடுத்தி ஒரு நல்ல மனிதனாய் இயேசுவின் பாத்தில் உட்கார்ந்துருக்கிறான். ஊருக்காரங்கெல்லாம் வர்றாங்க, பார்க்குறாங்க, எப்படி மாறிட்டான் இவன், ஐயோ ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் இருந்தான், தன்னை காயப்படுத்தி கொண்டான், எப்படி மாறிட்டான் இவன். இயேசு விடுதலை கொடுத்தார். நன்மை செய்கிற ஆண்டவர். எனக்கு ஒரு காரியம் ஞாபகத்துக்கு வருது. விழுப்புரத்தில் ஒரு முறை அநேக வருஷத்துக்கு முன்னால் ஒரு மைதானத்தில் கூட்டம் நடைபெற்றது. விடுதலை பெருவிழான்ற பேரில் அப்போ நடத்துவோம். அப்படி மைதானத்தில் விழுப்புரத்தில் கூட்டம் நடைபெற்றது. கடைசி நாள் கூட்டத்தில் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, பல கிராமத்திலேருந்தெல்லாம் திரளான மக்கள் வந்திருந்தாங்க. இயேசுன்ற ஆண்டவரை பற்றி அறிந்து கொள்ள வந்திருந்தாங்க. அப்போ இயேசுவை பற்றி நான் சொல்லி அவங்களுக்காக ஜெபங்களை நடத்தினேன். சுகம் பெற்று விடுதலை பெற்றவங்க சாட்சி சொல்ல மேடைக்கு வரலான்னு அழைப்பு கொடுத்த போது ஒரு தாயார் வந்தாங்க. வயதான ஒரு தாயார் தான், ஒரு கிராமத்திலேருந்து வந்த ஒரு எளிய தாயார். அவங்க மேடைக்கு வந்தபோது நான் மெதுவாக கேட்டேன், அம்மா உங்களுக்கு என்னம்மா நடந்துச்சு, என்ன விஷயம்னு கேட்டேன். ஐயா, 25 வருஷத்துக்கு மேலே ஒரு பிசாசு என்னை ஆட்கொண்டு இருந்தது ஐயா, எனக்குள்ளேயே இருந்துச்சு, என்னை விட்டு அது போகாது, ராத்திரி பகல் என் கூடவே இருக்கும், பேசிக்கிட்டே இருக்கும், பயமுறுத்திக்கிட்டே இருக்கும், அதோடு தான் நான் படுக்கணும் தூங்கணும், அதோடு தான் வேலைக்கு போகணும், அது என் கூடவே இருக்கும், போகாது. பிசாசோடையா 25 வருஷத்துக்கு மேலே எனக்கு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. எப்போ இந்த பிசாசு என்னை விட்டு போகும்னு நான் பல இடத்துக்கு போனேன் ஐயா. கடவுளை தேடினேன், மந்திரவாதிகளை தேடினேன், என்னென்னோ பரிகாரம் செய்ய சொன்னாங்க, எல்லாம் செஞ்சு பார்த்தேன். அந்த பிசாசு போகவே இல்லை. நான் உன்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்லும். அப்போ ஒரு பிசாசோடு வாழ்வது எவ்வளோ கடினம் இல்லை, வேதனை. ஒரு கிராமத்துலேருந்து ஒரு ஏழை தாயார் அவங்க மேடையில் சொன்னாங்க. நான் பக்கத்தில் நின்று கேட்டுக்கொண்டு இருந்தேன். அப்போ அவங்க தான் சொன்னாங்க, சரி எப்படி இந்த மீட்டிங் வந்தீங்க? அவங்க சொன்னாங்க, எங்கள் ஊரில் வந்து நோட்டீஸ் கொடுத்தாங்க. அப்போ கொடுத்த உடனே இயேசு கிறிஸ்து விடுதலை தருகிறார், பிசாசு கட்டில் இருந்து வியாதியிலேருந்தெல்லாம் அதில் போட்டு இருந்ததுன்னு பக்கத்தில் உள்ளவங்க வாசித்து சொன்னாங்க. எனக்கு வாசிக்கலாம் தெரியுது, என்னதுன்னு கேட்ட சொன்னாங்க. இயேசுவா, இயேசு கடவுளா, அவர் எங்கே இருக்காரு நான் கேட்டேன். அது இந்த கிறிஸ்தவங்க வணங்குறாங்கள அந்த கடவுள் தான் இயேசு கடவுள். ஓ, அவர்கிட்ட தான் இது வரைக்கும் நான் போகலை, மற்ற எல்லாம் போய் பார்த்துட்டேன். இந்த இயேசு கடவுள்கிட்ட போனால் சுகம் உண்டாயிருமா, விடுதலை ஆயிருமா, அப்படி தான் போட்டிருக்க நோட்டீஸ் இல்லை.
அப்போ நான் போகணுமேன்னு சொல்லி அவங்க பஸ்ஸு 2 பஸ் ஏறி கிராமத்திலேருந்து வந்திருக்கிறாங்க விழுப்புரத்தில் இந்த மீட்டிங்க்கு. பாருங்கள், ஏன்னா 25 வருஷம் அந்த பிசாசில் அதோடு கூட வாழ்ந்து கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. கூட்டத்தில் வந்து என்னென்னா முதல் முதல் கிறிஸ்தவ கூட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. இங்கே என்ன நடக்கும், என்ன பேசுவாங்க, ஒன்றுமே அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இவ்வளோ ஜனங்களை பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, இவ்வளோ மக்கள் வந்திருக்கிறாங்களே, அப்போ ஏதோ நடக்கும், அவங்கள ஒரு விசுவாசம். அப்போ அவங்க கேட்க ஆரம்பித்தாங்க. நான் இயேசுவை பற்றி பிரசங்கம் பண்ண பண்ண, ஓ இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா, இதுவரைக்கும் நமக்கு தெரியாத, இயேசு கடவுளா, நம்ம இதுவரைக்கும் அவர்கிட்ட போகவே இல்லையே அப்போ அப்படின்னு சொல்லி பிரசங்கத்தெல்லாம் கேட்டாங்க. ஜெப நேரம் வந்தது. எழுப்பி நின்று ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னபோது, முதல்ல பாவத்தை அறிக்கை செய்து ஜெபம் பண்ணுங்க, உங்களுடைய பாவம் தான் தடையாக இருக்குதுன்னு சொன்னோடனே இவங்களும் இயேசுவே என் பாவத்தை மன்னிங்க, நான் சிறு வயதுலேருந்து செய்த பாவத்தெல்லாம் மன்னிங்கன்னு ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் விடுதலைக்காக ஜெபிக்கிற நேரம் நான் இருதயத்தில் கை வைத்து ஜெபிங்கன்னு சொன்னோடனே இந்த தாயார் சொன்னாங்க, ஐயா நான் இருதயத்தில் கை வச்சு இயேசுவே இயேசுவேன்னு கூப்பிட்டேன் ஐயா, வேறு எனக்கு என்ன தெரியும், அப்புறம் இந்த மாதிரி ஜெபெல்லாம் பண்ண தெரியாது, நீங்கள் சொன்னீங்க இயேசுவின் பேரை சொல்லி கூப்பிடுங்கன்னு, அதனால் இயேசுவே இயேசுவே எனக்கு ஒரு விடுதலை தாங்க, கண்ணை மூடி நீங்கள் சொன்ன மாதிரி கூப்பிட்டேன். சரி, அப்போ என்ன நடந்துச்சு? அப்போ தான் ஒரு ஆச்சரியம் பாருங்க. எனக்கு முன்னால் பிரகாசமான ஒரு வெளிச்சம், அதில் நல்ல வெள்ளை உடை உடுத்தின ஒரு ஆள் வந்து நின்றார். ஆள் வந்து நின்றார். ஆமாம், நான் பார்த்தேன், எனக்கு முன்னால் வந்து நின்றார். யார் அவரு நினைக்கிறீங்கன்னு கேட்டேன். இயேசு தானே, நான் அவரை தானே கூப்பிட்டேன் இயேசுவேன்னு, அவர் தானே. அந்த தாயார் களங்கமில்லாத ஒரு கிராமத்தில் இருந்த வந்த ஏழை தாயார் மேடையில் அத்தனை பேருக்கு மத்தியில் சொன்னாங்க. எனக்கு இன்றைக்கி அதை மறக்கவே இல்லை. நீங்கள் சொன்னீங்களே இயேசுவை கூப்பிட்டா வருவாருன்னு, அப்போ நான் இயேசுவை தானே கூப்பிட்டேன், அவர் தானே வந்திருக்கணும். ஆமாம், பிரகாசமான வெளிச்சம் ஐயா, வெள்ளை உடை அணிந்திருந்தாருங்க, முகமே பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இயேசுவே எனக்கு விடுதலை கொடுங்கன்னு சொன்னேன். தன்னுடைய கையை என் மேலே வச்சாருங்க. அவ்வளோதான், பிசாசு போயிட்டு. 25 வருஷத்துக்கு மேலே எனக்குள்ளே இருந்த பிசாசு என்னை விட்டு போயிட்டு. இப்போ பாருங்க, நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு ஒரு பெரிய விடுதலை ஐயா. மேடையில் வந்து சொன்னேன். அதுக்கு தாங்க இயேசு வந்தார். என் நன்மை செய்ய வந்த ஆண்டவர் இயேசு. 25 வருஷமா ஒரு ஏழை தாய் கிராமத்தில் பிசாசுனால பாதிக்கப்பட்டு கொண்டிருந்தாங்க. உதவி செய்ய யாருமே இல்லையா. தேடினாங்க கடவுளை, எங்கெங்கேயோ தேடி போனாங்க, மந்திரவாதியை தேடினாங்க, பணத்தை செலவு பண்ணாங்க. யார் எந்த கடவுளை சொன்னா அங்கே ஒரு கடவுள், இங்கே ஒரு கடவுள், இங்கே எல்லாம் போனாங்க. ஏமாற்றம். 25 வருஷம் யார் எனக்கு நன்மை செய்வாங்க? வேதனையோடு ஏங்கி கொண்டிருந்த ஏழை தாய் இயேசு என்கிற அற்புதமான ஆண்டவர் அவளை தேடி வந்தாங்க, விடுதலை கொடுத்துட்டார். அவ்வளோ சந்தோஷம் அவங்களுக்கு. அதுக்கு தான் இயேசு வந்தார். இதுதாங்க இயேசு, நன்மை செய்ய வந்த இயேசு. அன்றைக்கு அற்புதம் செய்த இயேசு இன்றைக்கு அற்புதம் செய்கிறார். அன்றைக்கு விடுதலை கொடுத்த இயேசு இன்றைக்கு விடுதலை தருகிறார். உங்களை நேசிக்கிறார். நீங்கள் மந்திரவாதிகிட்ட பணம் செலவு பண்ணி செலவு பண்ணி செலவு பண்ணி ஏமாந்து போயிட்டீங்கல்ல. அங்கே போகணும், இங்கே போகணும், அங்கே ஓடணும், இங்கே ஓடணும், ஒன்றும் விடுதலை இல்லையே. விரக்தியோடு இருக்கிறீங்களா? இனிமேல் எங்கே ஓட வேண்டாம். இயேசு உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறார். உங்களுக்கு நன்மை செய்ய வந்திருக்கிறார். உங்களுக்கு விடுதலை கொடுக்க வந்திருக்கிறார். இன்றைக்கு விடு இயேசுவேன்னு கூப்பிடுங்க. இயேசுவே விடுதலை தாரும். அவ்வளோதான். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் செய்வேன்னு வாக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்க, அவ்வளோதான். இயேசு நன்மை செய்கிறவர். காட்டுக்குள்ள மலையில கல்லறைக்குள்ள ஒரு மனிதன் பிசாசினால் பாதிக்கப்பட்ட மிருகத்தை போல வாழ்கிறான். ஒரு மனிதனாக அவனை பார்க்க முடியலை, யாருமே பக்கத்தில் போக வர முடியலை. இயேசு அதை அறிந்து அவரே போனார். இப்படி ஒரு மனுஷன் இருக்கிறான், பிசாசு அவனை வாதிக்கிறான், நான் போய் நன்மை செய்யணும். இயேசு அவனுக்கு நன்மை செய்தார். உங்களை நேசிக்கிறார். உங்கள் மேலே இயேசு அன்பு வைத்தது அவங்களை தேடி வந்திருக்கிறார். நான் இருக்கிற உனக்கு எல்லாரும் மறந்தாலும் நான் உனக்கு உதவி செய்கிறேன். எல்லாம் இலவசம். இயேசுகிட்ட பணம் செலவு பண்ண வேண்டாம், காசெல்லாம் கொடுக்க வேண்டாம். இயேசுவேன்னு கூப்பிட்டா போதும், இயேசு அற்புதம் செய்வார். நன்மை செய்கிற ஒரு ஆண்டவர், மனிதர்கள் மேல பாசமுள்ள ஒரு ஆண்டவர்.
பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை உங்களை சந்தித்திருக்கிறது. ஏதோ ஒரு பயம் உங்களை ஆட்கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு அசுத்த ஆவினால் உண்டான பிரச்சனை, அல்லது யாரோ பில்லி வச்சுட்டாங்க, மந்திரவாதம் பண்ணிட்டாங்க, அதனால உண்டான பாதிப்பு, இப்படி ஏதோ ஒரு விதத்தில் பிசாசினால அசுத்த ஆவிகளினால் பாதிக்கப்பட்டு நீங்கள் கலங்கி நிற்கலாம். இன்னைக்கு உங்களுக்கு விடுதலை நாள். ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார்ல, இப்போ நம்ம ஜெபிக்கலாம். உங்க கூட சேர்ந்து நான் ஜெபிக்கிறேன், ஆண்டவர் விடுதலை தருவார். அவர் சிலுவையில பிசாசின் தலையை நசுக்கி ஜெயித்தவர் இயேசு. இயேசு சிலுவையில வெற்றி சிறந்தவர். எதுக்கு அவர் வெற்றி எடுக்கணும்? நமக்காக. நமக்காகத்தான் சிலுவையில வெற்றி சிறந்தார். அதை விசுவாசித்து இப்போ ஜெபிக்கணும். இயேசுவின் நாமத்தை சொல்லி ஜெபிக்கணும். வாயினால் உங்களுடைய இயேசுடைய பெயரை நீங்கள் சொல்லணும். வாய் திறந்து இயேசுவின் நாமத்தில் இயேசுவே அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அந்த பெயரை சொன்னால் தான் விடுதலை. சும்மா இருந்தீங்கன்னா ஒன்றும் விடுதலை கிடைக்காது. இயேசுடைய பெயரை சொல்லணும். என் நாமத்தினால் எதை கேட்டாலும் செய்வேன்னு சொல்லியிருக்கிறார். இப்போ ஜெபிக்கலாமா? பயம், மரண பயம், தற்கொலை எண்ணம், ஒரு மன அழுத்தம், டிப்ரெஷன், தூக்கம் இல்லை, இந்த மாதிரி கலக்கம், இருதயத்தில் கை வைங்க.
இயேசுவே எனக்கு விடுதலை தாங்க, இயேசுவே இயேசுன்ற நாமத்தை சொல்லுங்க. நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, நசரேயனாக இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளுடைய விடுதலைக்காக ஜெபிக்கிறேன். இந்த பயத்தை கொண்டு வருகிற ஆவிகள், மன அழுத்தத்தை கொண்டு வருகிற ஆவிகள், தற்கொலை தூண்டுகிற ஆவிகள், இரவு தூங்க விடாதபடி தூக்கத்தை கெடுக்கிற ஆவிகள், இப்படி பொல்லாத ஆவிகள், மந்திர பில்லிசூனிய கிரியைகள் இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய், குடும்பத்துக்கு விரோதமாய் எழும்புகிற அந்த பொல்லாத ஆவிகளை நான் இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறேன். இந்த ஆவிகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால். இப்பொழுது அவர்களை விட்டு வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். பயத்தை கொண்டு வருகிற ஆவியை, தூக்கத்தை கெடுக்கிற ஆவியை இயேசுவின் நாமத்தில் உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். வெளியேறி போ இயேசுவின் நாமத்தில். யார் யார் இயேசுவே என்று இயேசுவின் நாமத்தை சொல்லி கூப்பிடுகிறார்களோ ஒவ்வொருவர் மீதும் இயேசுடைய ரத்தத்தை தெளித்து நான் செபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். அந்த டிப்ரெஷனை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசை கடிந்து கொள்கிறேன். மரண வேதனை கொண்டு வருகிற ஆவியை, தற்கொலை தூண்டுகிற ஆவியை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். மந்திர பில்லிசுனிய கிரியைகள் எரியட்டும் இயேசுவின் நாமத்தில். இந்த குடும்பத்துக்கு விரோதமாய் செய்யப்பட்டிருக்கிற மந்திரவாதங்கள், அந்த தகடுகள் எரிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில். தாயத்துகள் எரிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில். அந்த கிரியைகள் அழியட்டும். இனி அந்த வீட்டுக்குள் சத்துருடைய தொந்தரவு இருக்கவே கூடாது. அந்த வீட்டுக்குள்ளே பிசாசனுடைய நடமாட்டம் இருக்கவே கூடாது. பயத்தின் ஆவி இந்த வீட்டுக்குள் நுழையவே கூடாது. உம்முடைய வல்லமைக்குள் இந்த குடும்பத்தை, இந்த வீட்டை ஒப்பு கொடுக்கிறேன். என்று முதல் பாதுகாத்து கொள்ளும் ஆண்டவரே. இப்படி பயத்தினால, பில்லிசுனிய மந்திரத்தினால உண்டான நோய்கள், வியாதிகளை உண்டாக்குகிற ஆவிகள், அவைகளை கடிந்து கொள்ளுகிறேன் இயேசுவின் நாமத்தில். வெளியேறி போ பொல்லாத ஆவி, சரீரத்தை முடக்கி வைத்திருக்கிற ஆவி, கை கால்களை முடக்கி வைத்திருக்கிற பொல்லாத பிசாசை விலகு இயேசுவின் நாமத்தில் என்று உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். சமாதானத்தை கெடுக்க குடும்பத்தின் ஒரு மனதை குலைக்கிற பிசாசை கடிந்து கொள்ளுகிறேன். ஆசீர்வாதத்தை திருடி நஷ்டத்தையும் இழப்புகளையும் கொண்டு வந்து வியாபாரத்தை, வருமானத்தை முடக்க நினைக்கிற பொல்லாத மந்திர பில்லிசோனி ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன். அவைகள் எரிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில். இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் விடுதலை, இயேசுவின் நாமத்தில் விடுதலை. இந்த செய்தியை கேட்டு ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். சத்துருடைய கிரியைகள் அழியட்டும். பொல்லாத ஆவியனுடைய வல்லமைகள் அழியட்டும். நீர் கிரியை செய்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம். விடுதலை கொடுத்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். வாய் திறந்து சொல்லுங்க, இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே ஸ்தோத்திரம். விடுதலைக்காய் ஸ்தோத்திரம். சத்துருடைய கிரியை அழிக்கப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். பில்லிசுனிய வல்லமை அழிக்கப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்திற்கு ஸ்தோத்திரம், இயேசுவின் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, தேவ செய்தியின் மூலம் தேவன் உங்களோடு பேசியிருப்பார் என்று கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்டுள்ள நன்மைகளை எங்களுக்கும் தெரியப்படுத்த மறவாதீர்கள். மீண்டும் அடுத்த தேற்றரவாளன் நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.